அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
இன்று நாங்கள் அக்கரைப்பற்று முகத்துவார பகுதிக்கு வந்திருக்கின்றோம். காலை வேளையிலே வருகை தருகின்ற பொழுது இங்கே ஒருவர் வீடியோ காட்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு விளம்பரத்துக்காக வருகை தந்திருக்கிறார் போல் தெரிகிறது. பிரபலமான பேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் என்று இந்த பிராந்தியத்திலே சிறந்த ஒரு அறிவிப்பாளராக வளர்ந்து வருகின்ற அஷ்கான் வோல்க் அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். மிக மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
எப்படி இருக்கிறது?
நல்ல அல்ஹம்துலில்லாஹ்.
அழகான காலநிலை, ரம்மியமான பொழுதிலே ஒரு இயற்கையான எழில் நிறைந்த கடல் பிரதேசத்திலே நீங்கள் ஒரு காட்சி ஒன்றுக்கு ஒரு விளம்பரத்துக்கு வந்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
ம் நிச்சயம். ம் கண்டிப்பா. நான் ஒரு விளம்பரத்துக்கு வந்தோம், சார் வந்துட்டு ஒரு காட்சி எடுக்க வந்திருந்தாரு. ஸோ மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம், இரட்டிப்பு மகிழ்ச்சி.
உண்மையிலே இந்த இரமியமான பொழுதிலே காலை வேளையிலே வானம் மப்பு மந்தாரமாக இருக்கிறது.
ம் ம்
இயற்கையாக கடல் எழில் கொடுத்து கொண்டிருக்கிறது. சிஆர்டபிள்யூ பிரதான வீதியின் பிரிட்ஜ் ஓரமாக நாங்கள் இப்பொழுது அஸ்கான் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பிராந்தியத்திலே விளம்பர அனுசரணை நிகழ்விலே நீங்கள் சிறப்பாக இயங்கி வருகிறீர்கள். விளம்பரத்தை மாத்திரமில்லாமல் உங்களுடைய நகைச்சுவை பாணியிலே மட்டுமல்லாது நடிப்பு திறனும் இருக்கிறது. எவ்வாறு உங்களுடைய விளம்பரம் எவ்வாறு இருக்கிறது?
சந்தோஷம். ஸ்டார்டிங்கை விட இப்போ கொஞ்சம் நல்ல ரீச் ஒன்று இருக்குது. மற்ற ஆடியன்ஸும் வந்துட்டு நல்ல சப்போர்ட் ஒன்று தர. So thank you so much ஆடியன்ஸுக்கும். அதாவது ஸ்டார்ட்ல பட்ட கஷ்டம் இப்போ வெத்தாயிக்குது.
கிரிக்கெட் வர்ணனையில எப்படி போகுது?
நல்ல அல்ஹம்துலில்லாஹ். கிரிக்கெட் இப்போ ரீசனா இந்த காலநிலை சீரற்றதை எந்த வந்துட்டு ரீசனை செஞ்சில்ல. பட் வந்துட்டு இன்ஷால்லா ஃபியூச்சர்ல ஒரு சிங்கள கமெண்ட்ரியா மாறணும் அப்படின்னு சொல்ல இது ஒன்று இருக்குது.
உண்மையிலே இவரை எல்லோருக்கும் தெரியும். எங்களுடைய பிரதேசத்திலே கிரிக்கெட் கொமண்டியில் ஒரு வித்தியாசமான பாணியிலே நகைச்சுவையோடு துல்லியமாக மைதானத்தில் நடக்கின்ற விடயங்களை உடனுக்குடன் அறிய தருவார். இந்த அளவிலே உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் சார், கண்டிப்பா
தொடருங்கள், உங்கள் பணி தொடர வாழ்த்துக்கள்.
இன்ஷால்லா. எங்களுக்கும்
கீறல் டிவிக்கு உங்களுடைய சம்பாஷணை சைகை மூலமாக ஒரு வாழ்த்து சொல்லலாம். கீறல் டிவி
கண்டிப்பா. அதாவது நம்மளாம் வளர்ந்து வர டைம்லயே சார் வந்துட்டு நிறைய சப்போர்ட்ஸ் பண்ணிக்கிறாரு. இந்த விஷயம் இது இல்ல அக்ஷான், இப்படி செய்யலாம், இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய கரெக்ஷன் எல்லாம் சொல்லிக்கிறாரு. அதெல்லாம் உண்மைக்குமே நான் வீட்டை பத்தி யோசிச்சு பார்ப்பேன், இதெல்லாம் சரிதானா அப்படின்னு சொல்லி. உண்மைக்கு சரியான நிறைய தட்டி தந்துக்கிறாரு. So thank you so much sir. Keeral T V சொந்தங்களுக்கும் anyway congratulation, thank you so much, keep back heart.
உங்களுடைய அந்த நடிப்போட அந்த விளம்பரத்தை செஞ்ச நல்லா இருக்கு.
<laughs>
ஒரு வாழ்த்து சொல்லுங்களேன் பாப்போம்.
So guys, இன்னைக்கு நான் எங்க வந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா மோத்துவாரத்துக்கு வந்துக்கிறோம். ஸோ நம்ம கூட நிற்கிறது கீறல் டிவி தான். ஸோ கீறல் டிவி ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சோமாகிரி தானே? கஸ் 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 கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எலகிரி.